நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இனிமேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாம், சப்ஸ்கிரைப்புன்னு என்ன கேட்குறீங்களா? அப்போ சந்தாதாரர்கள், என்னுடைய சந்தாதாரர்கள், அவர்களுக்கு எனது நன்றி. இப்போ இளைஞர்கள்லாம் யாருன்னு கேட்குறீங்களா? 18 வயசுக்கு மேலே ஒரு 35 வயசு உள்ளவங்க எல்லாமே ஓரளவு இளைஞர்கள் தாங்க. அவங்களுக்கு அவனுடைய பெற்றோர்கள் குழந்தையாக பெற்று எடுத்து 18 வயசுக்கு மேலாச்சுன்னா இளைஞர்கள். அவங்கள படிக்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு வயசு வந்து திருமணம் செய்யணும் அப்படின்னு எல்லா வீட்லையும் எதிர்பார்ப்பாங்க. திருமணம் செய்யறதுக்கு என்ன ஒரு தகுதி வேணுங்கிறீங்களா? திருமணம் செய்யறதுக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல தொழிலுக்கு போயிருக்கணுங்க. ஏதோ ஒரு தொழில், அதாவது உங்களுக்கு செலவுக்கு தகுந்த மாதிரி உங்கள் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு, செலவு செய்யக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு தொழிலில் இருக்கணும். அதாவது சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, திருமணம் செய்கிறதுக்காகவே சில தொழிலை ஆரம்பிச்சிடுறாங்க. திருமணம் செஞ்சு முடிச்சது அந்த தொழில் அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. அது மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு நிரந்தரமான தொழில், அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கூலி வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அந்த தொழில் வந்து ஒரு நிரந்தரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் 18 வயசுக்கு மேலே ஒரு 30 வயசுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் திருமணம் செஞ்சிடணுங்க. அதுக்கு மேலே தாமதம் கூடாது. அது வந்து நல்லதில்லை. அதாவது உடல் குறைபாடு, என்னடா நமக்கு இப்படி இருக்கே, கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு எந்த இதுவும் வேணாம். மருத்துவர் அணுகி என்ன குறைபாடு, எந்த குறைபாடை சரி செய்யலாம், என்ன பிரச்சனை அப்படின்னு ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதை மருத்துவர் அணுகி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் திருமணம் செய்யுங்க. அதை பற்றி பார்க்கவே வேணாம். சில குறைபாடுகள் இருக்கும், அது எல்லாத்துக்கும் தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை, கல்யாணம் செய்யலாம். அது மாதிரி நீங்கள் சொத்து நிறையா இருக்குது, பணம் நிறையா இருக்குது, நம்மளை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஆனால் சொத்து எவ்வளோ இருந்தாலும் ஒரு தனி ஆளாக இருந்தால் அது நல்லதில்லை. பிற்காலத்தில் முடியாத காலத்தில் உங்களுக்கு உதவிக்கு யாரும் கிடைக்காது. நீங்கள் லட்ச லட்சமாக அக்கௌண்ட்டில் பணம் இருந்தாலும், பேங்கில் பணம் இருந்தாலும், ஆனால் அதை வாங்கி கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஆள் வேணுங்க நமக்கு. அதனால் கண்டிப்பாக திருமணம் செஞ்சுக்கோங்க. இது முக்கியமாக இப்பொழுதுனால இளைஞர்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். அதாவது சில வீட்டில் அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்க வந்து எல்லாம் ஏற்பாடு செஞ்சு வைப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுருக்கணும், அதுக்கப்புறம் அவங்க செஞ்சு வைப்பாங்க. ஒன்றுமே தொழில் இல்லாமல் இருந்தால், சரி இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என்ன பண்ணுறது, பின்னாடி நமக்கு தானே கெட்ட பேர், வர்ற மருமக வந்து நம்மளை ஏன் கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு கேட்பாங்க. அதனால் நீங்கள் ஏதோ ஒரு தொழில் வந்து அமைத்து கொள்வது மிகவும் நல்லது. சில வீட்டில் அண்ணன் தம்பிங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதில் ஒரு 2 பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணிப்பாங்க, 2 பேர் கல்யாணம் பண்ணாமல் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் கல்யாணம் பண்ணாமையே இருப்பார். ஆனால் அவங்க அப்பா அம்மா வயசாகி இறந்துருப்பாங்க. ஆனால் அந்த பையனை திரும்ப அந்த பையனுக்கு 2 பேரும் கல்யாணம் பண்ணவங்க சேர்ந்து அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதான் ஒரு நல்லது. ஆனால் கல்யாணம் பண்ணி வச்சோம்னா என்னடா சரி நம்ம சொத்து ஃபுல்லாக அவனுக்கும் போகுமே, பிரிச்சிருவாங்களே அப்படின்னு நினச்சி ஒருத்தர் 2 பேர் இது மாதிரி இருக்கிறது உண்டு. சரி கல்யாணம் உனக்கு பொண்ணு பார்க்க போகிறேன்ட்டு காலையிலேயே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அங்கே போய் ஜாதகத்தை பெட்டிக்குள்ளே வச்சு விட்டு வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வருவாங்க. அங்கே போய் அலைஞ்சேன், இங்கே போய் அலைஞ்சேன், ஜாதகம் பார்த்தேன், ஒரு ஜாதகம் வாங்கி ஒன்றும் நல்லா இல்லை, ஒருத்தர் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த பொண்ணு கேட்டேன் கட்டிக்கலைங்குதுன்னு வந்து நம்மக்கிட்டேயே சொல்லுவாங்க. அதெல்லாம் எது வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு முயற்சி செஞ்சு சரி இந்த பொண்ணை கேட்கலாம் அப்படின்னு பாருங்கள். உங்களை எந்த பொண்ணு கட்டிக்குதோ அந்த பொண்ணு நீங்கள் கட்டிக்கங்க, அது நல்லது. ஏன்னா கொஞ்சம் வயசாகி 30 வயசுக்கு மேலே ஆச்சுன்னா 1 2 நீங்கள் பார்க்குற மாதிரி பொண்ணுங்க கிடைக்கலனால், அதான் ஓரளவு பொண்ணுங்க அழகாக பார்க்க வேணாம், குடும்ப பொண்ணாக இருக்கான்னு மட்டும் பாருங்கள். அழகு கிடையாது. இப்போ உள்ள பொண்ணுங்கள்லாம் அது மாதிரி கிடையாது. வண்டி வாகனம் எல்லாமே எதிர்பார்க்கல. மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா, நம்ம அவளும் சேர்ந்து வாழலாமா அப்படி தான் பார்க்குது. நீ வண்டி வச்சிரு, வண்டி வச்சுருக்காத, ஆனால் நல்ல மனுஷனாக இருக்கணும், நல்ல பேர் வாங்கியிருக்கணும். இல்லை கெட்ட பேர் வாங்கிட்டாலும் தான் உங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நல்ல பேர் வாங்க பார்க்கணும், வேலைக்கும் தொடர்ச்சியாக விடாமல் போயிருக்கணும். அப்போ தாங்க உங்களுக்கும் பொண்ணு கிடைக்கும். இதே தான் ஒருத்தர் சொல்லுவாங்க, அதாவது இப்படி அதை கெடுக்கவும் நினைப்பாங்க. ஒருத்தர் சொல்லு, அந்த பொண்ணை கட்டாத, அந்த பொண்ணு இப்படி இருக்குது, நீ என்ன அதை போய் கேட்டுறீங்கன்னு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு அவர் ஒரு ஆள் மாப்பிள்ளை பார்த்துருப்பார், அதால் அவங்க அந்த பொண்ணை நம்ம கட்டிக்கலாம்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதனால் இப்படி சொல்லுவாங்க. அதான் திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒருத்தர் சொன்னாங்கன்னா ஏன் இதை சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. ஐயோ கல்யாணம் பண்ணுறதுக்கு வீடு இல்லையே, எப்படா கல்யாணம் பண்ணுறது, அந்த யோசனையே வேணாம். இப்போல்லாம் எவ்வளவோ எப்படியா இருந்தாலும் நீங்கள் குறைஞ்சது ஒரு நாளைக்கு குறைஞ்சது சிம்பிளாக ஒரு ஆள் வேலைக்கு போனாலும் 300 ரூபாய்க்கு கம்மி சம்பளமே கிடையாது. மாதம் 10,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதிகபட்சம் 25,000, 28,000, 30,000 ரூபா சம்பாதிக்க திறமை இருக்குது. சரியாக ஒரு பையன் வேலைக்கெல்லாம் கனமான நல்ல கடின உழைப்புக்கு செஞ்சால் 850 ரூபா வரைக்கும் சம்பளம் தராங்க. அதனால் நீங்கள் அதை பற்றி திருமணம் செஞ்சுட்டு பொழப்பு ஓட்ட முடியாது, குடும்பம் ஓட்ட முடியாது அப்படின்னு எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. ஒன்றும் காசு பணம் சேர்க்க வேணாம். அன்னன்னைக்கு சம்பாரித்து அன்னன்னைக்கு சாப்பிட்டா போதும், எந்த பிரச்சனையும் வராது. உடல் உழைப்பு எந்த நோயும் உங்களை அட்டாக், உடல் உழைப்பு இருக்கும்போது எந்த நோயும் அட்டாக் பண்ணாது. அது வந்து நீங்கள் நினைக்கவே வேணாம். எனவே கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய், thank you. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு பெண்களுக்காக இன்னொரு வீடியோ திரும்ப போடுறேன். பாய், thank you.